காலத்தை காலமாக அளக்கப் பழகாத அந்த காலத்தில் அனைத்திலும் சத்தியம் மற்றும் அமைதி இருந்தது. அந்த அமைதியின் மையத்தில் பிரம்மா தேவன் தனது திருக்கண்களைத் திறந்தார். அதே நாளில் சித்திரை மாதம் பிறந்தது. அதுதான் உலகம் முழுவதும் முதன்முதலாக காலம் ஓடத் தொடங்கிய நிமிடம். அந்த நிமிடம்தான் தமிழ் புத்தாண்டு. அன்றைய தினம் பூமி தானாகவே புனிதமாய் மாறினாள். மலர்கள் விதையின்றி மலர்ந்தன. நதிகள் காற்றின்றியே ஆடியன. மண்ணே தெய்வத்தின் பாற்சூழலைப் போலத் திகழ்ந்தது. தேவர்கள், சித்தர்கள் எல்லோரும் பிரம்மாவின் அருகில் கூடினர். அவர் துவக்கியது உயிர் மட்டுமல்ல, காலத்தின் புனித ஆதி. அதனால்தான் ஒவ்வொரு தமிழ்ப் புத்தாண்டும் நாம் ஒரு சாதாரண நாளாக அல்லாமல் உலகம் கதிரவனை பார்த்து முதன்முறையாக விழித்ததைக் கொண்டாடுகிறோம். அது ஒரு காலத்தின் பிறப்பு மட்டுமல்ல, புதிய ஆரம்பங்களை உருவாக்க உங்கள் உள்ளத்திலும் ஒரு பிரம்மா இருக்கிறான் என்பதை உணர்ந்து கொள்ளவே. இந்த சித்திரை உங்கள் ஆதிமூல ஒளியை உங்கள் ஆன்மா நினைவுகூரட்டும். தமிழ்ப் புத்தாண்டு வாழ்த்துகள்.